கடவுளுக்கு முன்னால் எல்லோரும் சமம்தான். ஆனால் இந்த தின்பண்டத்தை பிரசாதமாக ஸ்வீகரித்துக் கொள்பவர்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்களுடைய உடலானது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த பிரசாதத்தை அருந்துபவர்கள் வெறுமனே சாப்பிட்டா அது சாதம், இறைவனுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு சாப்பிடும் பொழுது அது பிரசாதம் என்கின்ற வார்த்தையை நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பிரான்னு சொன்னா இந்த உலகத்திலேயே ரொம்ப ஒசத்தின்னு சொல்றார். பிரா அப்படின்னு சொன்னாலே மிகவும் உசத்தியான ஒரு விஷயம், மிகவும் உசத்தியான ஒரு சாதமாக அந்த பிரசாதமானது நமக்கு கிடைக்கிறது. அது மிகவும் பரிபூர்ணமான ஒரு பரிசுத்தமான ஒரு பொருளாக இருக்க வேண்டும். அதனை அருந்துவதன் மூலமாக நம்முடைய உடலும் ஆரோக்கியம் பெற வேண்டும். அங்கே எந்த விதமான திருஷ்டி தோஷமும் அதிலே வந்துவிடக்கூடாது. மற்றவருடைய கண்கள் பட்டு அதன் மூலமாக ஒரு தோஷம் என்பது வந்து சேர்ந்து அதனை அருந்துபவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இறைவனினுடைய சந்நிதியிலே நைவேத்தியம் என்பது செய்யப்படும் பொழுது அங்கே திரையிடப்படுகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.